யாராவது நம்ம குடும்பத்தில் நெருங்கிய உறவுகள் இறந்து விட்டால் 88 அடியில் 88 அடி வலிக்கும் தோஷம் இருக்கும். அந்த 88 அடி வலிக்கும் யார் உக்காந்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தீராத கடன் உருவாகிவிடும். சரி, இப்போ ஆறாம் பாவம் சூரியனோட சேர்ந்தால் எப்படி கடன் இருக்கும்? கௌரவத்துக்காக கடன் வாங்குவார், குழந்தை பிறந்தவுடன் கடன் வாங்குவார், குழந்தைகளுக்காக கடன் வாங்குவார், கௌரவத்துக்காக கடன் வாங்குவார், அரசு வேலைக்காக கடன் வாங்குவார், இளைய உடன்பிறக்காக கடன் ஏற்படும். சில பேர் வீட்டுக்கு தெரியாம மச்சானுக்கு கடன் வாங்கி கொடுப்பாங்க. வாங்குறது, தன்னுடைய இளம் வயதுடைய கடன் வாங்குவது, வித்தைக்காக கடன் வாங்குறது, ஊர் சுற்றுவதற்காக கடன் வாங்குறது. சில பேர் இந்த கிளைமேட் கடன்லாம் இருக்குது. வருஷம் வெய்ய காலம் ஆச்சுன்னா ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும், ஏற்காடு போகணுன்னாவே கடன் வாங்கிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த கடன்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் ஆறாம் அதிபதி சேர்ந்தால் இந்த வேலையை செய்யும். ஓகேங்களா? அடுத்து நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன தலைப்பு? கடன் ஏற்படும் வழிகளும் அதை நிவர்த்தி முறைகளும். இப்போ கடன் ஏற்படும் நிவர்த்தி முறைகள்னா கடன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கேட்கணும். இப்போ யாருக்கு இங்கே கடன் இருக்குது? 1 2 3 4 5 6 7 8. பரவாயில்ல, இப்போ நிறைய பேருக்கு கடன் இருக்குது. இப்போ சுரேஷ் ஐயாலாம் பாருங்கள், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கார். பாரு, அவர் தீராத கடன், தீராத கடன் இருக்கார். ஓகே, இப்போ கடன் எல்லாத்துக்குமே இருக்கா? கடன் இருக்கா? சரி, கடன் எப்படி ஏற்படுது? ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்தீங்க. சீரியஸாக நிறைய பேர் கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் எளிமையாக நமக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை சொல்கிறேன். எவர் வீட்டில் ஒருத்தர் இறந்து விட்டால், யாராவது நம்ம குடும்பத்தில் நெருங்கிய உறவுகள் இறந்து விட்டால் 88 அடியில் 88 அடி வலிக்கும் தோஷம் இருக்கும். அந்த 88 அடி வலிக்கும் யார் உக்காந்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தீராத கடன் உருவாகிவிடும். யாரும் நோட் பண்ணல, அப்போ தேவையில்லைன்னு அர்த்தம். எங்கள் வீட்டில் யாரும் சாவர வரைக்கும் வயசு இல்லைங்கன்ட்டாங்க ஒருத்தர். நான் ஒருத்தர் சொன்னேன், எங்கள் வீட்டில் யாரும் சாவலிங்க, இப்போ சாவரும் போது பேசிக்கலான்ட்டு. புரியுதுங்களா? எந்த வீட்டில் அது வெளியாளுங்களை பாதிக்காது, நம்ம குடும்பத்தில் தான் மெயினாக பாதிக்கும். நம்ம குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு 88 அடி வலி. அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சமையல் செய்ய மாட்டாங்க. அதுக்கு வந்து நிறையா கிருமிகள் வரும், அப்படி வரும்னு சொன்னாலும் கூட 88 வலிக்கு என்ன பண்ண, என்ன செய்யணும்? அங்கே யாருமே சாப்பிடக்கூடாது. அங்கே என்ன செய்யணும்? உட்காந்து கதை பேசக்கூடாது. பிரேத பித்துள் கிடையாது, இது பிரேத சாபத்தில் வந்து கணக்கு சேர்ந்துடும். யாரெல்லாம் அந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலேயோ செய்திருந்தால் கட்டாயமாக அவர்களுக்கு எண்ணி 36 நாட்களிலிருந்து 3 மாதத்துக்குள் அல்லது ஒரு 3 வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய கடனில் கட்டாயம் மாட்டுறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம இதை சொல்கிறோம். புரிஞ்சுட்டிங்களா?
ஆனால் அது கொஞ்சம் தூரத்து இது எடுக்கிற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுண்ணா. பிரேதம் வச்சுக்கிட்டு தான் நானும் சொல்கிறேன், பிரேதம் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். அப்புறம் சோறு தின்னாமல் நம்ம கிளம்பிட வேண்டியதுதான் அவங்களுக்கு முன்னாடி. அப்போ நம்ம அவருக்கு முன்னாடி நம்ம ரெடியாக வேண்டியது தான் அப்புறம். ஓகே சரி. கடன்கிறது குறிக்கிற எந்த பாவம்? ஆறாம் பாவம். நிறைய இது நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. ஆறாம் பாவம் கடனை சொல்லுமா? சரி. இப்போ ஆறாம் பாவம் சூரியனோட சேர்ந்தால் எப்படி கடன் இருக்கும்? கௌரவத்துக்காக கடன் வாங்குவார். குழந்தை பிறந்தவுடன் கடன் வாங்குவார். குழந்தைகளுக்காக கடன் வாங்குவார். கௌரவத்துக்காக கடன் வாங்குவார். அரசு வேலைக்காக கடன் வாங்குவார். எப்படி செலவு பண்ணுவாங்க? குலதெய்வம் கோயிலுக்கு ஃபங்க்ஷன் செய்யணுனாலும் ஒரு கோவில் ஃபங்க்ஷனுக்கு செய்யணுனாலும் திடீர்னு போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேடம் ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, 2ல் சூரியன் இருந்தால் நித்திய கடன்காரன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் அந்த பாயிண்ட்டும் ஒத்து வருது. அப்போ ஆறாம் அதிபதியுடன் சூரியன் சேர்ந்திருந்தால் இந்த வகையிலெல்லாம் ஒரு மனிதனுக்கு கடன் ஏற்படும். ஏற்படுமா ஏற்படாதா மேடம்? ஓகே. இப்போ அடுத்தது ஆறாம் அதிபதியுடன் சந்திரன். இப்போ சந்திரன் சேர்ந்தா எப்படி ஏற்படும்? தன் சுகத்துக்காக கடன் வாங்குவார். நல்லா புரிஞ்சுக்கணும். தன் சுகத்துக்காக கடன் வாங்குவார். தாய்க்காக கடன் வாங்குவார். ஓகேங்களா? வீட்டில் தாய்மை அடைந்தவுடன் ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி, வீடு, வண்டி வாங்குறதுக்காக கடன் வாங்குவார். இவரும் எப்படி இருப்பார்? ஒரு அடிக்கடி கடன் வாங்குவராக இருப்பார். இந்த சந்திரனுடன் ஆறாம் அதிபதி சேர்ந்தவங்க எல்லாம் நிறைய பேர் ஜாதகத்தில் பாருங்கள், இல்லை கேட்டு பாருங்கள், பயணத்துக்காக, டிப்ரெஷனுக்காக, டிப்ரெஷன் கையில் அவங்க இருக்க அதிகமாயிரும். அப்போ போய் அவங்கள்ட்ட பணம் இருக்காது. எங்கேயும் அக்கம் பக்கத்தில் அக்கா ஒரு 1000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு அப்படின்னு வாங்கிட்டு போய் செலவு பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கவுங்க ஜாதகத்திலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சின்ன சின்ன நிறைய பாயிண்ட் இருக்குது, ஒரு எளிமையான முறையில் தான் சொல்கிறோம். சரி, இப்போ ஆறாம் அதிபதியுடன் செவ்வாய். இப்போ எதுக்காக கடன் வாங்குவார்? நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவாரா? ஓகே. அடுத்து அப்படியே 4 பாயிண்ட் சொன்னால் அடுத்தது நான் நம்மளே பெரிய ஜோசியர் தான். மருத்துவத்துக்காக வாங்குவார், சகோதரனுக்காக வாங்குவார், அறுவை சிகிச்சை செய்வதற்காக வாங்குவார்கள், உடன்பிறப்புக்காக வாங்குவார்கள். கடன் வாங்கி மாந்திரிகம் வைக்கிறாள்லாம் இவங்க தான். ஒருத்தனை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடன் வாங்கி யாரெல்லாம் மாந்திரிகம் பண்ணுறாங்களோ அது வந்து இவங்க தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடன் வாங்கி ஒருத்தனை கெடுக்கிறாங்க அப்படின்னா ஓகே, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ஆறாம் அதிபதி இருந்தாலும் சரி, ராகு ஆறாம் அதிபதி இருந்தாலும் இந்த மாதிரி வேலையை கட்டாயமாக செய்வார்கள். செஞ்சு இருக்காங்க, நான் கேட்டும் இருக்கிறேன்.
அது அவங்க ஏதோ ஒரு காரணம், அவன் வைக்கிறது அவன் ஏதாவது பண்ணியிருப்பான், அதனால இங்கே வச்சிருக்காங்க. அப்போ செவ்வாயுடன் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்ட என்ன ஆகும்? சொத்துக்காக கடன், இளைய உடன்பிறக்காக கடன் ஏற்படும். சில பேர் வீட்டுக்கு தெரியாம மச்சானுக்கு கடன் வாங்கி கொடுப்பாங்க, புரியுங்களா? வீட்டுக்கு தெரியாம பங்காளிங்களுக்கு வாங்கி எத்தனையோ பேர் செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுது? கடன் இப்படி தான் உருவாகும். சொத்துக்காக கடன் வாங்குறது, சொத்தை வச்சு கடன் வாங்குறது, இதெல்லாம் என்ன வரும்? இதெல்லாம் ஆறாம் அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்ற கடன். அடுத்தது யார்? புதன். இப்போ புதனோட சம்மந்தப்பட்ட என்ன ஆகும்? கல்விக்காக கடன். ஓகேங்களா? கல்விக்காக கடன், நிலத்துக்காக கடன் வாங்குறது, நண்பர்களுக்காக கடன் வாங்குறது, அடுத்த நண்பர்களுக்காக வாங்கி கொடுப்பது, பணம் என்ன பண்ணுறது? ஜாமீன் போட்டு தர்றது. ஏமா இப்போ பயமாக இருக்குது பார்த்தாலே. எனக்கே ஒரு பயமாக இருக்குது. கரெக்டாக சொல்கிறோமா என்ன அப்படி பார்த்த உடனே பயந்துக்கிறேன் நான். கடன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. என்ன ஆகுது? புதனுடன் ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டால் நிம்மதி இல்லாத கடன் பிரச்சனையால், குறிப்பாக பெண்களிடம், தன் வயதுக்கு கீழ் உள்ள வயது கம்மியாக இருக்கக்கூடிய மக்களிடம் கடன் வாங்குவார். ஒரே நிமிஷம். ஒரே நிமிஷம் தம்பி, அங்கே ஏதாவது ஜோல்லா பை உள்ள இருக்கான்னு பாரு. ஏதாவது ஃபோன் வச்சுட்டு போயிட்டாங்க பாரு. ரேக் ஏதாவது திறந்து வச்சுட்டாங்களா, எங்கே வச்சிருக்கான்னு பாரு டக்குன்னு. நீங்கள் மட்டும் பாருங்க. எங்கே எங்கே வைங்க வைங்க வைங்க. இப்போ ஆறாம் அதிபதியுடன் புதன். புதன் வந்தாலே என்ன ஆகுங்க? புதனோட ஆறாம் அதிபதி சம்மந்தப்படும் போது நோய்களுக்காக கடன் வாங்குவார். அக்கம் பக்கம் வீட்டுக்கார்ட்ட போய் பணம் வாங்குவாங்க. தன்னுடைய பக்கத்து வீட்டுக்கார்ட்ட போய் பணம் வாங்குறது, பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கி கொடுப்பது, இளம் பெண்களுக்காக கடன் வாங்குறது, தன்னுடைய இளம் வயதுடைய கடன் வாங்குவது, வித்தைக்காக கடன் வாங்குறது, ஊர் சுற்றுவதற்காக கடன் வாங்குறது. சில பேர் இந்த கிளைமேட் கடன்லாம் இருக்குது. வருஷம் வெய்ய காலம் ஆச்சுன்னா ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும், ஏற்காடு போகணுன்னாவே கடன் வாங்கிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த கடன்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் ஆறாம் அதிபதி சேர்ந்தால் இந்த வேலையை செய்யும். ஓகேங்களா? அடுத்தது யார்? குரு. குருவும் ஆறாம் அதிபதியும். அப்போ இந்த குருவும் என்ன பண்ணும்? தங்கத்துக்காக கடன் வாங்கலாம், குழந்தைங்களுக்காக கடன் வாங்கும். இது என்ன பண்ணும்? இதுதான் கடன் வாங்கி ஊர் வேலையை செய்கிறது. ஊருக்காக ஒரு கோவிலை இது பண்ணுறேன் நான், முன் வந்து கடன் தங்கிட்ட பணமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, கோயில் காரியங்களை முன்னெடுத்தாலும் சரி, தன்னிடம் பணம் இல்லை என்றாலும் கடன் வாங்கியாவது இந்த கோவிலுக்கு செலவு பண்ணுறவங்கலாம் இந்த குருவும் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்கும். இவங்க சின்ன கடன் வாங்குவாங்களா பெரிய கடன் வாங்குவாங்களா? பெரிய கடன் தான் வாங்குவாங்க. இவங்களுக்கு பதவிக்காக பாருங்கள், யாரெல்லாம் பாருங்கள் இந்த குரு ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் பதவிக்கோசரம் கடன் வாங்குவாங்க. ஒரு பதவி வேணும், இப்போ வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருக்காங்க, ப்ரமோஷன் வேணும், அப்போ என்ன பண்ணுவாங்க? தன்னிடம் பணம் இருக்காது, ஏதோ ஒரு வகையில் நம்ம கொடுக்கணும், ஏதோ ஒரு வகையில் வேணுங்க, என்ன பண்ணுவாங்க? கடன் வாங்குவாங்க. தன்னுடைய உயர்வுக்காக கடன் வாங்குவாங்க, குழந்தைங்களுக்காக கடன் வாங்குவாங்க. இந்த கடன் வெளியில் தெரியுமா? தெரியாது. ஏன்னா கௌரவமாக இருக்கும். குருனா கௌரவமானவர், அந்த கௌரவமாக தான் இருப்பாங்க, கௌரவமாக தான் வச்சுருப்பாங்க. நிறையா சுற்றுலா போகிறவங்களுக்கெல்லாம் குருவோடைய ஆறாம் அதிபதி சம்மந்தம் இருக்குது. சுற்றுலா கடன் புதனுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், இந்த குருவுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்த கிரகம் யார்? சுக்கிரன். சுக்கிரனும் ஆறாம் அதிபதி சேர்ந்தா இருக்கும். இவங்க தான் போய் பெண்களுக்காக கடன் வாங்குறது, பெண்களுக்கு கடன் வாங்குறது, மகளுக்காக கடன் வாங்குறது, திருமணத்திற்காக கடன் வாங்குவது, தன்னுடைய ஜாலிக்காக கடன் வாங்குறது, தன்னுடைய ஜாலி அனைத்து விதமான சந்தோஷத்துக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுவார்கள். தனக்கு என்னெல்லாம் சுகம் தேவையோ அதுக்கோசம் என்ன பண்ணுவாங்க? கடன் வாங்கி ஜாலியாக செலவு பண்ணுவாங்க. இந்த கடன் வாங்கி தான் பெரிய பந்தா பண்ணுறதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. சுக்கிரனுடன் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்ட வெளியில் தெரியாது, அப்படியே சர சர சரன்னு காசு அப்படியே எண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அடி வாங்கும் போது தான் தெரியும், ஓ இது சுக்கிரனுடைய ஆறாம் அதிபதி சம்மந்தப்படுது. அடுத்தது யார் இருக்கா? சனி பகவான். சனியும் ஆறாம் அதிபதியும் சம்மந்தப்பட்டால் கருமத்திற்காக கடன் வாங்க. ஒரு காலத்தில் வறுமையாக இருக்கும், ஒரு செத்தே போயிடுவாங்க. செத்து போனதுக்கு போய் அவங்க செலவு பண்ணதுக்குள்ள கையில் காசு இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்கள்ட்ட போய் கடன் வாங்குவாங்க. எது கடன் வாங்குவாங்க? ஒரு காரியத்துக்காக கடனை, ஒரு கர்மத்துக்காக காசு இல்லாதப்ப என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்குன்னே இந்த கடன் வாங்க வைக்கும். சனியும் ஆறாம் அதிபதியும் சம்மந்தப்பட்டாங்கன்னா ஒரு 10,000 இருக்குன்னு வைங்க. இப்போ யாரோ டெத் ஆகிட்டா கூட இன்றைக்கி 1 லட்ச ரூபா வேணும் குறைஞ்சது. அந்த சமயத்தில் காசுலாம் என்ன பண்ணுவாங்க? அதுக்காக கடன் வாங்குறவங்க இருக்கிறாங்க. தொழிலுக்காக கடன் வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்நிய தேசத்துக்கு போகிறத வெளிநாட்டூர் அப்படின்னாலே இங்கே சனி சம்மந்தப்படாமல் வெளிநாடுக்கு போக முடியாது. அப்போ அந்த வெளிநாடு டூருக்கு போகிறதுக்கெல்லாம் அந்த சனி சம்மந்தமோடு கடன் வாங்குவாங்க. இப்போ எல்லாம் நிறைய என்ன பண்ணுறாங்க, இப்போ லோக்கலில் இருக்கிற தெய்வத்துக்கெல்லாம் சக்தி கிடையாது, அதெல்லாம் சும்மா கல் தான் இருக்குது, காசிக்கு போயிட்டு இருந்தால் தான் வீரியம் அதிகமாக இருக்குன்னு காசிக்கு போகிறாங்க. கடன் வாங்கி காசிக்கு போகிறவங்க நான் எங்கிட்ட ஒரு 4 பேர் ஜாதகம் பார்த்துட்டாங்க. ஐயா ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு போனேன், கடனும் தீர்ந்த மாதிரி இல்லை, கர்மமும் போன மாதிரி இல்லை, கஷ்டமும் தீர்ந்த மாதிரி இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, எத்தனை ஜோசிட்டு நோட்டு எடுத்து நோட்டு எடுத்து தான் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஓகே, அவங்க நோக்கம் எதுவாக இருந்தாலும் அந்த சனியுடன் ஆறாம் அதிபதி சம்மந்தப்படும் போது இந்த வேலையை செய்கிறது. இப்போ ராகு கேது, ராகு கேதுக்கள் எல்லாத்துக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டே விஷயம்தான். இந்த கடன் தன்னுடைய முழுக்க முழுக்க சுகத்திற்காகவே வாங்க வைக்கும்.
திரைமறைவு வேலைக்காக கடன் வாங்க வைக்கும். வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்குவாங்க. வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்குறது. சூதாட்டத்தில் நிறைய பேர் மாட்டுறாங்க பாருங்கள். இங்கே எல்லாம் ராகு கேது சம்மந்தப்படும் போது சூதாட்டத்துக்காக வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, ப்ராப்பர்ட்டிக்காக கடன் வாங்குவாங்க. அது ரொம்ப ரேர் தான். மெயினாக போதை பழக்க வழக்கம், சூதாட்டங்கள், இந்த திரைமறைவு வேலைக்கெல்லாம் கடன் வாங்கினாங்கனாவே இந்த ராகு கேது சம்மந்தம் இல்லாமல் அவங்களால கடன் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் வராது. இப்போ ஆறாம் அதிபதி உங்கள் எல்லா ஜாதகத்துலையும் இருக்கும். இப்போ நான் சொன்ன பாயிண்ட் ஏதாவது கரெக்டாக இருக்குதா இல்லையா? அதே சமயம் கடன் நிவர்த்தி, இந்த கடன் நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம்? ஐயா எல்லாம் பரிகாரம் சொல்லிட்டாங்க, இன்னொரு பரிகாரமா அப்படிங்கிற மாதிரி கேட்காதீங்க. கடன் பிரச்சனைக்கு எவ்வளோ கடன்கள் இருந்தாலும் ரெண்டே விஷயந்தான். ஒன்று, கடன் கொடுத்தவன் வேண்டான்ட்டு போகணும், இல்லையா நீ கடனை திருப்பி கொடுக்கணும். இதை தவிர கடன் தீராது. தீருமா? தீருமா பாஸ்? திருநாவுக்கரசு தீருமா? ரெண்டும் அவனாக பார்த்து வேணான்ட்டு போயிடணும், இல்லை நம்ம அவனுக்கு பணம் திருப்பி கொடுக்கணும். இதை தவிர கடன் தீராது. இந்த ரெண்டு விஷயத்துக்கு என்ன வேணும்? பணம் வேணும். இந்த பணத்தை பெருக்கிறதுக்கு திறமை வேணும், திறமை வேணும், தொழில் வேணும், உழைப்பு வேணும், அதிர்ஷ்டம் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை மேன்மைக்க முடியும். கோயிலு கோயிலாக தெரிஞ்சால் போக முடியுமா? ஜெயிக்க முடியுமா? எத்தனையோ பேர் சும்மா பரிகாரம் பரிகாரம், நீ ஜெயிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு யாருக்கு வரணும்? முதல்ல நமக்கு வரணும். செஞ்ச பரிகாரங்கள் அனைத்தும் பலன் தரும். சரி, அதுலேயும் நமக்கு முன்னோர்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. அண்ணா ஆரம்பத்திலே சொன்னார், தீராத கடன், பித்ரு கடன், சாபக்கடன், அந்த நிறைய கடன்கள் இருக்குது. அதெல்லாம் நாம் இப்போ பண விஷயத்துக்காக சொல்லக்கூடிய கடன் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இன்னும் ஆன்ம கடன் இருக்குது, இன்னும் வந்து பிறவிதோறும் அணுகுமுறை கடன்லாம் ஆன்மீகத்துக்கு போயிடலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உழைக்கணும். இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று ஸ்ரீரங்கம் சென்று மகாலட்சுமியை வழிபாடு செய்து ரங்கநாதரிடம் மனம் இறங்கி கேட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கான கதவு திறக்கப்படும். இது டவுட்டு. என் பையன் நிறைய பரிகாரங்கள் 120 வீடியோ சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோ பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். என்னுடைய பரிகாரங்கள் எல்லாமே இறை நாடியில் வரக்கூடிய பரிகாரம் தான், நம்மளாம் ஒன்றும் சொல்கிறது கிடையாது. இது கட்டாயமாக என்ன செய்யும்? வேலை செய்யும். உத்திரட்டாய நட்சத்திரம் வர அன்னைக்கோ ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கோ நம்ம எங்கே இருக்கணும்? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், இல்லைன்னா ஆதி திருவரங்கம் இங்கே இருக்குது. ஆதி திருவரங்கம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, உளுந்தூர்பேட்டை பக்கத்தில். அந்த கோயிலுக்கெல்லாச்சும் போய் செஞ்சு, அந்த கோயிலுக்காச்சும் போய் நம்ம என்ன பண்ணோம்? மகாலட்சுமி தாயாரையும் ரங்கநாதரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இது சித்தர் நாடியில் வந்த பரிகாரம், நான் சொல்லும் பரிகாரம் கிடையாது. செய்து பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு ஒரு 3 மாதம் யாருக்கு டைம் கொடுக்கணும்? மகாலட்சுமி டைம் கொடுக்கணும். ஏன் நீ வேலை செய்கிறியா இல்லையான்னு என்ன பண்ணணும்? மகாலட்சுமிக்கு வேலை கொடுத்தானே தெரியும்.
நம்ம அங்கே போயிட்டு வந்து என்ன பண்ணோம், இப்போ போகணும். உடல் போயிட்டு வந்து வெயிட் பண்ணி பார்க்கும்போது கட்டாயமாக வேலை செய்யும். இந்த ஆறாம் அதிபதியுடன் ராகு கேது சம்மந்தப்படும் போது நமக்கு இந்த கடன் வந்து டக்கு டக்குன்னு தீராது. ஆனால் வளர்ந்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ இந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தோம்னா இந்த கடன்களுடைய வீரியம் குறையதை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கடினமாக பேசக்கூடிய ஆளுங்கள் பணமே இல்லைங்கும் போது டைம் கொடுப்பாங்க. உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா வருமானம் வரக்கூடிய சூழல் உருவாகும். அந்த மைண்ட்லேருந்து ஒரு நிம்மதி கிடைக்கிறத பார்க்கலாம். பண வரவுக்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. இந்த கடன் ஏற்படும் வழிகளும் கடன் நிவர்த்தி முறைகளும் எப்படி இருக்கு?